ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து கார்த்திகை மாதம் சனிக்கிழமை அமாவாசையோடு வருது. ஸோ வந்து இது வந்து ரொம்பவும் விசேஷமான ஒரு நாள். அமாவாசையும் சனிக்கிழமையும் சேர்ந்து வர்றதுனால இது வந்து எந்த கடவுளுக்கு உரித்தான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயருக்கு வந்து ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். நாளைக்கு வந்து நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட பிரச்சனைகள், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாங்க. குழந்தை இல்லையா நீங்கள் வந்து செய்யலாம். வீடு கட்டணுமா நீங்கள் செய்யலாம். படிப்பு வரலையா நீங்கள் வந்து செய்யலாம். திருமண தடையா, இல்லை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபமாக, உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் மேலே அன்பாகவே இருக்க மாட்டேங்காங்களா, இப்படி என்ன விதமான பிரச்சனைகளுக்கும் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாங்க. கண்டிப்பாக கை மேலே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் வந்து நாளைக்கு வந்து இதை வந்து எந்த டைமில் வந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மாலை நேரம் 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். யாரெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, யாருனாலும் செய்யலாங்க. நீங்கள் தான் செய்யணும், இவங்க தான் செய்யணும்னு வந்து கிடையாது. யாருனாலுமே கண்டிப்பாக இதை வந்து செய்யலாம். ஆனால் நிறைய கொஞ்சம் கட்டுப்பாடுகளும் உண்டு. அது என்னென்னு நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பெண்களை பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் டைமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கட்டாயம் இதை வந்து செய்யக்கூடாது. உங்களுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் வந்து வேறு யாராச்சும் பூஜைகள் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வந்து இதை வந்து பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ வந்து நீங்கள் பண்ணணும், இல்லை உங்களுக்கு பதிலாக வேறு யாராச்சும் பண்ணணும். இல்லை வெளியூரில் இருக்கிறாங்க அவங்களுக்காக நான் பண்ணலாமான்னா அவங்க அவங்க கையால் வந்து இதை பண்ணுனா இன்னும் சிறப்பு. அவங்க வெளியூரில் இருக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட அங்கே நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாமே ஒன்று தான். ஆனால் வந்து யார் யாருக்கு தேவையோ அவங்க அவங்க பண்ணுனா வந்து அதற்கான பலன்களை வந்து முழுமையாக அடைய முடியும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ நம்ம இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். 11 வெற்றிலை, அப்புறம் வந்து 11 1 ரூபாய் நாணயம், கொஞ்சம் நூல், நம்ம நார்மலாக பூ கட்டுற நூல்னாலும் போதும். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இதில் வந்து நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் வந்து ஒரு மார்க்கர், ரெட் கலரோ ப்ளூ கலரோ என்ன மார்க்கர் கிடைக்குதோ அதை வந்து வச்சுக்கோங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து 6 மணிக்கு மேலே நான் வந்து இதை வந்து பண்ண சொல்லியிருக்கிறேன். அந்த டைமில் வந்து 11 வெத்திலையும் ஒரேடியாக எடுக்கக்கூடாது. அதில் வந்து ஒரு வெத்திலை மட்டும்தான் வந்து எடுக்கணும். ஒரு வெத்திலையும் ஒரு 1 ரூபாய் நாணயமும் எடுத்துக்கோங்க. அந்த வெத்திலையில் வந்து காம்பு வந்து கிள்ளிக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு வந்து காம்பை கிள்ளி எடுத்தால் தான் வந்து யூஸாக இருக்கும். அப்புறம் வந்து வெத்திலையில் வந்து சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. நடுவுலையும் எண்டுலையும் மேல் நுனிலையும் 3 இடத்துலையும் வந்து பொட்டு வச்சுக்கோங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்துல வந்து சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க.
வச்சு முடித்ததுக்கப்புறமா கடவுள் உங்கள் வீட்டில் வந்து ஆஞ்சநேயர் படம் இருந்தாங்க அப்படின்னா ஆஞ்சநேயர்கிட்ட கேளுங்க. இல்லை வந்து பெருமாள் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை கேளுங்க. முதல்ல வந்து மனதுருகி ஒரு 5 நிமிடமாவது உங்களோட வேண்டுதலை வந்து கடவுள்கிட்ட வந்து கேளுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த வேண்டுதலை வந்து அதுக்கப்புறமா எழுதுங்க. கேட்டு முடித்ததுக்கப்புறம் எழுதுங்க. அந்த மார்க்கர் எடுத்து அந்த வெற்றிலையில் வந்து எழுதுங்க. உங்களுக்கு வந்து இப்போ வீடு தேவைன்னா எனக்கு வந்து வீடு தேவை, இல்லை வந்து நகை தேவைன்னா நகை, பணம் தேவைன்னா பணம், எது எதுக்கு வேண்டுறீங்களோ அந்த விஷயத்தை மட்டும் எழுதுங்க. எழுதிட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை அதுக்குள்ளே வச்சு அதை வந்து 4ஆக மடித்து அந்த வெள்ளை நூலால் வந்து நீங்கள் வந்து ஒரு முடிச்சு போட்டு கட்டி வச்சுருங்க. வச்சுட்டு இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, வச்சுட்டு அப்படி எடுத்து ஒரு சிவப்பு நிற துணிலேயோ, சிவப்பு நிற துணி கிடச்சுன்னா ரொம்ப நல்லது, அந்த துணியில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க பத்திரமாட்டு. அதே மாதிரி மறுநாளும் வந்து நீங்கள் வந்து இந்த விஷயம் செய்கிறதுல என்ன ஒரு கட்டாயமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து இப்போ நாளைக்கு தொடங்குறீங்கன்னா தொடர்ந்து 11 நாட்கள் வந்து நீங்கள் வந்து இதை வந்து செய்யணும். அதுக்கு தான் 11 வெற்றிலையும் 11 1 ரூபாய் நாணயமும், ஒவ்வொரு நாளும் ஒரு வெற்றிலையும் ஒரு ஒரு ரூபாய் நாணயமும் வச்சு நீங்கள் வந்து செய்யணும். ஸோ வந்து நாளைக்கு நீங்கள் தொடங்குறீங்கன்னா தொடர்ந்து 11 நாட்கள் நீங்கள் வந்து அதை வந்து செய்ய முடிகிறதா இருந்தால் மட்டும் நாளைக்கு வந்து தொடங்குங்க. இல்லாட்டி இன்னொரு நாள் கூட நீங்கள் வந்து தொடங்கிக்கலாம். இல்லை என்னால் வந்து பாதி நாள் செய்ய முடியும், அதுக்கப்புறம் எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்துடும், நான் என்ன பண்ணுறதுன்னா அப்போ நீங்கள் வந்து அதை வந்து செய்யாதீங்க. அடுத்த அமாவாசை டைமு இதே சனிக்கிழமையில வருமானு தெரியலை. ஆனால் வந்து இன்னொரு நல்ல நாள் பார்த்து நீங்கள் வந்து அதை வந்து தொடர்ந்து செய்யலாம். அதுக்கப்புறமா நான் வந்து பாதியில் செய்கிறேன், பாதியில் எனக்கு வந்து அர்ஜெண்ட்டாக வேலை இருக்கும், ஊருக்கு போயிடணும் அப்படின்னா எனக்கு பதிலாக இன்னொருத்தங்க செய்யலாமான்னா, உங்களால் தொடங்க முடிந்தது அப்படின்னா உங்களுக்காக நீங்களே வந்து முதலேருந்தே தொடங்குங்க. அப்படி உங்களால் முழுசாக செய்ய முடியலன்னா உங்களுக்காக இன்னொருத்தங்கள்கிட்ட வந்து செய்ய சொல்லுங்கள். எனக்காக நீங்கள் இதை செய்யுங்கன்னு சொல்லுங்கள். அவங்க செஞ்சாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரே வீட்டில் கணவனுக்கும் ஒரு வேண்டுதல் இருக்கும், மனைவிக்கும் ஒரு வேண்டுதல் இருக்கும். அப்போ வந்து தனித்தனியாக செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். எத்தனை வேணாலும் செய்யலாம், எவ்வளோ வேண்டுதல்கள் வேணாலும் செய்யலாம். ஆனால் வந்து அவங்கவுங்களுக்கு தேவையானதை அவங்கவுங்களே செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவும் நல்ல பலன்களை தருவதாக இருக்கும். நம்மளுக்குள்ள பலனை வந்து நம்மளால் வந்து அனுபவிக்க முடியும். இது வந்து உங்களுக்காக இன்னொருத்தங்க செய்யும் போது, இப்போ உங்கள் கணவனுக்காக தான் நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் மனசுலையும் ஒரு வேண்டுதல் வந்து ஓடிட்டுருக்கும். அதே நிமிஷம் அவருக்குள்ள வேண்டுதலையும் வந்து நீங்கள் வந்து முழுமையாக கேட்டுருவீங்களான்னு தெரியாது. ஸோ வந்து அது வந்து ஒரு உறுத்தலாகவே இருந்துகிட்ருக்கும். அதனால தான் அவங்கவுங்களுக்குள்ளதான் அவங்கவுங்க வந்து செய்யுங்கன்னு சொல்கிறேன்.
ஸோ வந்து இப்படி 11 நாட்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். பண்ண முடியல அப்படின்னா இன்னொரு நல்ல நாட்கள் பார்த்து அந்த 11 இன்னொரு அமாவாசை வரும்போது அந்த 11 நாட்கள் மறுபடியும் அதே மாதிரி செய்யுங்க. இந்த சனிக்கிழமையும் அமாவாசையும் வர்றது வந்து ரொம்ப விசேஷம். ஸோ வந்து நீங்கள் வந்து அப்படி முடியலை அப்படின்னா அடுத்த அமாவாசை கூட ட்ரை பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்து 11 நாட்கள் தொடர்ந்து பண்ணி முடிச்சுட்டு அந்த காசை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக கொண்டு போய் நீங்கள் வந்து உங்கள் ஊரில் பக்கத்தில் வந்து ஏதாவது ஆஞ்சநேயர் கோயில் இருந்துச்சுன்னா அங்கே கொண்டு அந்த காசை கொண்டு போய் பத்திரமா உண்டியலில் வந்து சேர்த்துருங்க. ஆஞ்சநேயர் கோயில் இல்லைங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, இல்லை ஏதாச்சும் பெருமாள் கோவில் இருக்கும், அங்கே வந்து ஆஞ்சநேயர் சன்னதி வந்து கண்டிப்பாக இருக்கும். அங்கே இருக்கிற ஆஞ்சநேயர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. ஸோ வந்து இது வந்து ஆஞ்சநேயருக்குள்ளது. நீங்கள் வந்து கட்டாயமாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கை மேலே பலன் கிடைக்கும். ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம், பெரிய பூஜை பண்ணணும், மந்திரம் பண்ணணும்லாம் கிடையாது. சிம்பிளான விஷயம், நம்பி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோவின் பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்தது.